சென்னை மாநகரத்தில் அமைந்துள்ள கந்தக்கோட்டம் என்னும் திருக்கோயிலில் சூரசம்ஹார நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி கொட்டும் மழையிலும் மக்கள் வெள்ளம் திரளென கலந்து கொண்டு சூரசம்ஹாரத்தை கண்டுகளித்தனர். இந்த நேரத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அருள் கிடைக்கும். கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, அரோகரா என்ற கோஷத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இன்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு இது தெரிவிக்கப்படுகின்றது. அனைவரும் காணுங்கள், எல்லையில்லா ஆனந்தம் அடையுங்கள். சாமி தரிசனம், சாமி வந்து கொண்டிருக்கின்றார். அசுரனை விட்டுவிட்டு சூரசம்ஹாரத்தை நடத்திவிட்டு சாமிகள் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்கள் அறிய சாமியை தரிசனம் செய்யுங்கள். தீப ஆராதனை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆன்றோர்களும் பெரியோர்களும் சான்றோர்களும் கண்கொண்ணா காட்சியாக மக்கள் திரளென அரோகரா என்ற கோஷம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தீப ஆராதனையை காணுங்கள், தீப ஆராதனை காணுங்கள். சாமி அருகில் வந்து கொண்டிருக்கிறார், சாமி அருகில் வந்து கொண்டிருக்கிறார். சூரசம்ஹாரம் செய்துவிட்டு சாமி அருகில் வந்து கொண்டிருக்கின்றார். ஆறு சாமியின் அழகை கண்டு ரசியுங்கள், கண்டு கழியுங்கள். சாமியுடைய தரிசனத்தை காணுங்கள். தரிசனம் அளித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டே வந்து விட்டார். அனைவரும் தரிசனத்தை கண்டு கழியுங்கள். அவருடைய தரிசனம், அவருடைய கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கும். லட்சோப லட்ச மக்கள் திருச்செந்தூரில் காணக்கூடிய வகையில் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பாட்டை செய்திருக்கும் கந்தக்கோட்டை அலுவலர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். கொட்டும் மழையிலும் நனையாமல் நின்று கொண்டு இந்த தரிசனத்தை கண்டு கழித்துக் கொண்டிருக்கின்றனர். கொட்டும் மழையில், கொட்டும் மழை என்றால் அப்பேற்பட்ட மழை, அந்த மழையிலும் திருச்செந்தூரில் நடப்பது போன்று சென்னை மாநகரத்தில், தமிழகத்தின் தலைநகரம் சென்னை, கந்தகோட்ட கந்தகோட்டத்தில் வாழும் கடவுள், தர்மமிகு சென்னையில் வாழும் கடவுள் கந்தகோட்டம், கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, அரோகரா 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 என்ற நாமத்தை சொல்லி அனைவரும் அருள் பெற்று செல்லுங்கள், அருள் பெற்று செல்லுங்கள். ஓ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா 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 அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா.
கந்த சஷ்டி கந்த சஷ்டியை முன்னிட்டு கந்தகோட்டம் முருகன் கோயில் நடைபெறும் ஆன்மீக வெளிச்சம் என்னும் ஒரு அலை ஒளியில் டாபே எஸ் மணி அவர்கள், மணிஜி அவர்கள் இந்த சிறப்புரை ஆற்றுகிறேன். அனைவரும் கந்த சஷ்டி கவசத்தை அரோகரா அரோகரா என்று ஆன்மீக வெளிச்சத்தில் மக்களும் இந்த கூடி வாழ் மக்கள் அனைவரும், சென்னையில் உள்ள அனைவருக்கும், முருக பக்தர்கள் அனைவரும் நன்றி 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 நன்றி.
இந்த சூரசம்ஹாரம் மிகவும் சீரும் சிறப்புமாக சென்னை கந்தக்கோட்டத்தில் உள்ள கந்தக்கோட்டத்தில் உள்ள இந்த முருகர் கோயில் இந்த சென்னையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் முருகர் கந்தக்கோட்டம் என்றால் பெரிய பெரிய அளவில் இந்த கோயில் சில பேருக்கு இந்த சக்தியினுடைய தெரியாது. இந்த கோயிலுடைய நிறுவ கோயில் கந்தக்கோட்டம்ங்கிறது பெரிய கோட்டம், சிறிய கோட்டம் இல்லை, கந்த கோட்டம். இது நரகாசுரன் அத்தனை பேரும் வதம் வாங்கி இந்த வந்த சிறவும் சிறு சிறு அரோகரா அரோகரா என்று கோஷம் போட்டு இந்த சீரும் சிறப்புமாக இந்த பொதுமக்கள் அனைவரும் இந்த முருகன் அருளாசியுடன் சிங்கார சென்னையில் இந்த சிங்கார சென்னையில் இந்த சூரசம்ஹாரம் பெரும் இந்த கொட்டும் மழையும் பொருள்படுத்தாமல் மக்கள் அனைவரும் வந்து அனைவரும் கலந்து கொண்டு இந்த மக்களை ஆசீர்வதிமார்க்கு முருகன் அருளால் அரோகரா அரோகரா என்று கோஷம் போட்டு ரொம்ப சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று.
அன்புள்ள அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக நேயர்களுக்கு இன்றைய தினம் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி சென்னையில் உள்ள கந்தகோட்டத்தில் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்தில் ஸ்ரீமன் கந்தகோட்ட முருகன் முத்துக்குமாரசாமி அவர்கள் அன் பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அவர் அருள் அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த காண கண்கோடி வேண்டும் என்பதற்கு கொட்டு மழையிலும் நம்முடைய பக்தர்கள் நின்று கொண்டு அவருடைய அருளை பெற்றுச் செல்கின்றனர். கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா அரோகரா என்ற கோஷங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. பல பல சான்றோர்கள், ஆன்றோர்கள், பெரியவர்கள் அனைத்தும் அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகா என்று முருகா முருகா என்று முருகனுடைய நாமத்தை அனைவரும் அறிந்து கொண்டு செல்கின்றனர். இன்றைய தினம் கண்கொள்ளா காட்சியாக இந்த கந்தகோட்டத்து முருகன் அனைவருக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். இதை பார்க்கும் அனைவரும் அவரை அவருடைய அருளை பெற்று பெறுவார்கள் என்பது நிச்சயம்.
இந்த தோல் போட்டுக்கா. நான் பத்திரமா போட்டுக்கோ, நீ ஏன் கவலைப்படாத. நான் சிங்கம். போ. தொண்ணூறு தொண்ணூறு ஒன்று வாங்கியா? இரு, வாங்கி வாங்கிட்டு வரேன். தொண்ணூறு. சாமி மைக்கு இது வேணுமா? அஞ்சு போட்டு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அருளின்றி உலகிலே பொருளேது முருகா, முருகா முருகா முருகா. முத்துக்குமாரசாமி கந்த கோட்டத்து முருகன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றார். கொட்டு மழையிலும் காவல்துறை அதிகாரிகளும் நின்று கொண்டு ஒழுங்குமுறை படைத்துக் கொண்டிருக்கின்றனர். நம்முடைய சுவாமி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். மக்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். கண்கொள்ளா காட்சியாக இதை கண்டு கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நடைபெறும் இந்த நிகழ்வு வெறு ஒளிமயமான நிகழ்வு. இருளிலிருந்து தீப இருளிலிருந்து ஒளிக்கு வரும் சூரசம்ஹார நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கும் காவல் ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் யூடியூப் ரெக்கார்டிங் காவல்துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்கொள்ளா காட்சியாக கொட்டும் மழையிலும் நனைந்து கொண்டு சுவாமி அவர்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார். சுவாமிகளுக்கு நாம் என்றும் அவருடைய அருளை பெற நாம் என்றும் கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். கொட்டும் மழையில் அருள் பாவித்துக் கொண்டு அனைவருக்கும் நல்லருள் புரிந்து கொண்டு வந்திருக்கிறார் அருள்மிகு கந்தகோட்ட முத்துக்குமாரசாமி சுவாமி அவர்கள். அவருடைய தரிசனம் அனைவருக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் இதை கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றனர். இன்றைய தினம் கொட்டும் மழையில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நடைபெற்றது. அதனுடைய தொடர்ச்சியாக சாமி அவர்கள் ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்வலம் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். பக்தர்கள் அனைவரும் அவருடைய அருளை பெற்று செல்லுமாறு அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான முறையில் நடந்த இந்த சிறப்பான முறையில் இது இந்த நடந்ததற்கு அனைவருக்கும் நன்றி. காவல்துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் பணியாற்றினார்கள். இங்கே நடந்த அசுர அசுர கூட்டம், அவர் கூட்டம் அனைத்தும் சிறப்பான முறையில், அழகான முறையில் சிறப்பானதொரு நிகழ்வினை ஏற்படுத்தியிருந்த கந்தக்கோட்ட அலுவலர்களுக்கும் இந்த தருணத்தில் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சிறப்பானதொரு நிகழ்வு. இந்த இந்த நிகழ்வை காண்டு கண்டுகளிக்கும் அனைவருக்கும் சென்னை கந்தகோட்டத்தில் பாவிக்கும் முத்துக்குமாரசாமி அவர்கள் அருள் கிடைக்கும், என்றென்றும் கிடைக்கும். சென்னை மாற தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்தில் இருக்கும் இந்த கந்தகோட்டத்தில் தரிசித்தவர்கள் வள்ளலார் அவர்கள், அருணகிரிநாதர் அவர்கள், மாமன் சாமிகள் அவர்கள், முருகன் அருளாளர்கள் அனைவரும் இந்த கந்தகோட்டத்தில் வந்து அருள் பெற்று சென்றவர்களே இந்த இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானது ஒரு தரிசனம். தரிசனத்தை கண்டுகளியுங்கள், தரிசனத்தை கண்டுகளியுங்கள். சுவாமி அவர்கள் உங்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக வந்து கொண்டிருக்கின்றார், உங்கள் அருகில் வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அனைவரும் அவரை தரிசித்து எல்லையில்லா ஆனந்தத்தையும் எல்லையில்லா மகிழ்ச்சியும் நல்லதொரு நிகழ்ச்சி ஏற்பாடு தந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எல்லையில்லா ஆனந்தத்தை அருள் பார்த்து கொண்டிருக்கின்றார். அனைவருக்கும் அனைவருக்கும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் ஸ்ரீமன் முருகப்பெருமான் அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா என்று அழகுக்கு அழகூட்டும் முருகனை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். கண்கொள்ளா காட்சியாக நாம் தரிசி தரிசனம் செய்து வச்சுக்கலாமா? முருகா முருகா முருகா.
கொஞ்சம் முன்ன போய் பண்ணுங்க.
ஆ ரைட், ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே எடுத்து ஓம் ஸ்ரீ முருகா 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 முருகா. முருகன்ற சொல்லுக்கு அழகு என்ற பொருள். இந்த அழகினை அனைவரும் தரிசனம் செய்து கொண்டு அற்புதமான ஒரு ஆரத்தி இப்பொழுது மக்கள் பக்தர்கள் அனைவருக்கும் அனைவரும் அருள் பெற்று செல்கிறார்கள். இந்த நிகழ்வை பார்க்கும் அனைவருக்கும் அருள் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக வெளிச்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. வெற்றிவேல் முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த நிகழ்ச்சி காணும் அனைத்து அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஸ்ரீ கந்தகோட்ட முருகன் முத்துக்குமாரசாமி அவர்கள் அருள் பாவித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளும் ஸ்ரீ கந்தகோட்டத்துக்கு அலுவலர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கொட்டும் மழையிலும் நனைந்து கொண்டு முருகனின் தரிசனத்தை கண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சி கண்டுகளித்த அனைவருக்கும் இன்றைய தினம் அருள் பாவிக்கும் என்பதில் நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா.
சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்றைய தினம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த ஒலி ஒளி காட்சியினை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஆன்மீக வெளிச்சத்தின் சித்தின் எடிட்டர் நம்முடைய சகோதரர் வைத்தீஸ்வரன் அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணும்.
ஆன்மீக வெளிச்சம்
இந்த சேவை ஒரு பெரியதொரு சேவையாக அவர்கள் எடுத்துக்கொண்டு ஆன்மீக சேவையை ஆற்றல் மிகுந்த கொட்டு மழையின் நனைந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
வருமா?
இவர் முன்னாடி ஒரு போட்டோ எடுத்துக்கு பாருங்க.
அப்படியே போட்டோ ரெண்டு பேரும் ஆன்மீக யூடியூப் சேனலில் அருமையாக இந்த ஒளிப்பதிவை சஷ்டி கந்த சஷ்டி கவச கவச இந்த சிறப்பு நிகழ்ச்சியை தெல்லும் தெளிவுமாக சிறப்பாக இந்த ஆன்மீக வெளிச்சம் அலை ஒளியில் இன்றே காணலாம். உடனே ஆன்மொழி ஆன்மீக வெளிச்சம் மலை ஒளியில் இந்த முருகப்பெருமானின் அருள் ஆசியுடன் சீரும் சிறப்புமாக கொட்டும் படையும் கூட சீரும் சிறப்பாக
இது அப்படி வேணாம், நேச்சுரல். இன்றைய தினம் ஆன்மீக வெளிச்சத்தின் சார்பாக நீங்கள் கண்டு கண்டு கழித்து கொண்டிருக்கும் சுவாமி கந்தக்கோட்டத்து முருகன் ஸ்ரீ முத்துக்குமாரசாமி அவரின் அருளாசி எல்லோருக்கும் கிடைக்கும், எல்லோருக்கும் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா, சாரு சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா என்ற நாமத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சி இனிதே முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம். முடிச்சல விடு. இன்றைய தினம் கண்டுகளித்த ஆன்மீக வெளிச்சத்தின் அன்பு நேயர்களுக்கு இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது அன்புடன் தெரிவித்துக் கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வருமா? ஆன்மீக எனும் வெளிச்சத்தில் ஆன்மீக அலை ஒளியில் இன்று காணலாம். இந்த ஆன்மீக தொகுப்பாளர் எஸ் மணி டாப்பே என்கிறவர் என்றும் மணிஜி அவர்கள் சீரும் சிறப்புமாக மழையும் கொட்டும் படையில் என்று பாராமல் சீரும் சிறப்பாக மக்கள் அனைவரும் இந்த பெரு நிகழ்ச்சியை கலந்து கொண்டு முருகன் அருளால் ஆசி பெற்று மக்களோடு மக்களோட நாங்களும் சேர்ந்து இதை அலை ஒளியை கண்டுகளித்து விடைபெற்று நன்றி, வணக்கம், வணக்கம்.